சமீபத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது முக்கியமான முடிவை எடுத்தீர்களா? ஒரு புதிய வேலைக்கு செல்லும் போதோ அல்லது ஒரு புதிய உறவை தொடங்கும் போதோ நமது இயல்பான எதிர்வினை என்ன? நாம் இணையத்தில் தேடுகிறோம், நற்பெயரை சரிபார்க்கிறோம், நேரில் சென்று பார்க்கிறோம். இது கோழைத்தனம் அல்ல, இது வெற்றிக்கான ஒரு மூலோபாய தொடக்கம். இன்று மனித வரலாற்றிலேயே மிகவும் விறுவிறுப்பான ஒரு தகவல் சேகரிப்பு நிகழ்வை காண்கிறோம். யோசுவா எரிகோவிற்கு இரண்டு வேவுக்காரர்களை அனுப்பிய தருணம். அவர்கள் வெறும் ஒற்றர்கள் அல்ல, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிஜமாக்க அந்த நிலத்தை காலால் மிதிக்கச் சென்ற தைரியமான ஆய்வாளர்கள். யோசுவா அந்த இரண்டு மனுஷரையும் இரகசியமாய் அனுப்பினார். இங்கே வேவு பார்த்தல் பிஏஆர் என்ற எபிரேய சொல் தூரத்திலிருந்து பார்ப்பதை மட்டும் குறிக்காது, நேரடியாக காலால் மிதிப்பதை குறிக்கிறது. யோசுவா இரண்டு ஒன்று மைனஸ் மூன்று. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களின் முன்னோர்கள் கானானை பார்த்துவிட்டு வந்து, நாங்கள் அவர்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போலிருக்கிறோம் என்று கூறி கைவிட்டனர். ஆனால் யோசுவா வித்தியாசமானவர். அவர் திடன் கொண்டு தைரியமாயிரு என்ற வார்த்தையை அறிவோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் ஆபத்தான எதிரி நிலத்தின் நடுவில் நேரடியாக கால் வைத்தார். ஆயினும் ஒரு ஆச்சரியமான திருப்பம் ஏற்படுகிறது. வேவுக்காரர்கள் ராகாப் என்னும் வேசியின் வீட்டில் தஞ்சம் புகுந்தனர். உலகத்தின் பார்வையில் அது மிகவும் தாழ்ந்த இடமாக இருக்கலாம், ஆனால் அங்கேதான் தேவனுடைய இரட்சிப்பின் திட்டம் மறைந்திருந்தது. இந்த தருணம் இயேசு கிறிஸ்துவை நமக்கு நினைவூட்டுகிறது. தேவனாயிருந்தும் அவர் பரலோக சிங்காசனத்தில் மட்டும் இருக்கவில்லை. பாவமும் ஆபத்தும் நிறைந்த இந்த உலகத்திற்கு ஒரு வேவுக்காரரைப் போல நேரடியாக வந்தார். நம் வாழ்வியல் மிக தாழ்ந்த இடங்கள் வரை அவர் கால் வைத்தார். சிலுவையில் நம் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார். அந்நிய பெண்ணான ராகாப் வேவுக்காரர்களை ஏற்றுக்கொண்டதன் மூலம் மெசியாவின் வம்சாவளியில் இடம்பெற்றது போல இன்று நாமும் இயேசுவை நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு புதிய பயணம் தொடங்குகிறது. அன்பானவர்களே, இன்று நீங்கள் எதைக் கண்டு பயப்படுகிறீர்கள்? நிச்சயமற்ற எதிர்காலமா அல்லது தோல்வி பயமா உங்கள் கால்களை கட்டி போட்டுள்ளது? இன்று இயேசு நம்மிடம் சொல்கிறார், போய் அந்த நிலத்தை பார்டோட், அந்த வேலை, அந்த உறவு, அந்த சவாலை நோக்கி தைரியமாகச் செல்லுங்கள். நீங்கள் தனிமையில் இல்லை. யோசுவாவோடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். தேவன் ஏற்கனவே அந்த நிலத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த வாரம் பயத்தினால் நீங்கள் தள்ளி போட்ட அந்த இடத்திற்கு சென்று கால் வையுங்கள். உங்கள் கால் மிதிக்கும் இடத்தில் தேவனுடைய இரட்சிப்பு தொடங்கும்.